கண்ணண்ண பால் எடுத்துட்டு வந்துட்டாரு. இந்தாப்பா சின்ராசு, வந்து பால் எடுத்துக்கோ. இன்னைக்கு பால் கறந்து கொண்டு வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா, வந்து எடுத்துக்கோ பாலை. இந்தாங்கண்ணே, பாத்திரம் எடுத்து வந்துடுறேன். என்ன கண்ணண்ணே, இன்னைக்கு பால் எடுத்துட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா? இன்னைக்கு ரொம்ப லேட்டா வந்திருக்கீங்க. எப்பயுமே நான் கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்துருவீங்க. ஆமாப்பா சின்ராசு, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பால் கறந்து கொண்டு வர. சரி கவலைப்படாத, எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு தாப்பா. இந்தா இந்தா இருங்கண்ணே, போட்டு தந்துடுறேன். ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, சூடாகிட்டு இருக்கு, கொஞ்ச நேரத்துல ஆயிரும். அண்ணா கொஞ்சம் இருங்கண்ணே, டீ ரெடி ஆயிடுச்சு. இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஸ்ட்ராங்கான டீ ரெடி ஆயிடுச்சு. ஃபாஸ்டா கொண்டு வாப்பா சின்ராசு. இந்தா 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 ரெடி ஆயிடுச்சு, நான் கப்பலை மட்டும் ஊட்டிட்டு வந்துடுறேன். இந்தாங்க அண்ணா டீ. சரிப்பா. இந்தாப்பா டம்ளர் எடுத்துக்கோ, நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம் இருங்க அண்ணா, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுப்பா, என்ன அது சொல்லு. அண்ணா, நம்ம தங்கச்சி கண்மணி இருக்கா இல்லண்ணே? ஆமா, அவ இருக்காதா, அதுக்கு என்ன இப்ப? அண்ணன், அவன் ஒரு பையன் கூட சேர்ந்துட்டு இருக்கான். அந்த பையன் ஒரு வெக்கங்கட்ட பையனை. அவன் மாசத்துக்கோ 4 நாளுக்கோ ஒவ்வொரு பொண்ணா மாத்திக்கிட்டு இருப்பான். அந்த பையன் கூட நம்ம தங்கச்சி சேர்ந்துகிட்டு இருக்காண்ணே. ஆத்துல குளிக்கும் போது நான் பார்த்தேன், தினமும் அவ கூட தான் பேசிட்டு தான் போயிட்டு இருக்கா. கொஞ்சம் என்னன்னு பார்த்து வைங்கண்ணே, இல்லைன்னா சட்டு புட்டுன்னு உங்க தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் பண்ணுங்க. சரிப்பா, நான் பாக்குறேன். அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே. நான் போய் சொல்லலைண்ணே, நான் நிஜமா தான் நான் சொல்றேன், நான் உண்மையை தான் சொல்றேன். உங்க தங்கச்சிட்டு இதெல்லாம் கேட்காதீங்க, சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்துல பண்ணி வச்சிருங்கண்ணே. சரிப்பா, சரி சரி, நான் பண்ணி வச்சிடுறேன். சரிங்க அண்ணா, இதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அவ்வளவுதாண்ணே. சரிப்பா, நான் என் தங்கச்சிட்ட பேசுறேன், நான் கிளம்புறேன்ப்பா. இப்ப என்ன கண்ணன் வா, நீ இங்கே இருக்கீங்களா? உம்மை தேடி உங்க ஆத்துக்கு போலான்னு இருந்தேன். கும்பிட போன தெய்வம் குறுக்கா வந்தாலும் இருக்கு சத்தம். சொல்லுங்க பூசாரி ஐயா, அப்படி என்ன பெரிய விஷயம் என்கிட்ட பேசணும் நீங்க சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்லப்பா, உன் தங்கச்சி பத்தின விஷயம் தான். ஏப்பா சின்ராசு, ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடுப்பா. இப்ப சொல்றேன். உன் தங்கச்சி இருக்கால்ல, அவளுக்கு ஒரு சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதானே. வயசுக்கு வந்த பொண்ணையும் வாழைத்தாரையும் ஒரே வீட்டுல வச்சிருக்க கூடாதுப்பா ரொம்ப நாளா. அதுக்கு தான் சொல்றேன். சரிங்கண்ணா, நான் பண்றேன். ஏதாச்சும் நல்ல வரனா இருந்தா கொஞ்சம் தாங்க.
அது அந்த விஷயத்த பத்தி தான் இப்ப பேச வந்திருக்கேன். இப்ப என்கிட்ட ஒரு வரன் வந்திருக்கு. அவங்க வந்து யாராச்சும் கிடைச்சா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நான் உன்கிட்ட கொடுக்க வந்தேன். என்னப்பா? ஆ சரிங்க, கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். சரி இந்தாப்பா, இந்தா இந்தா அவனோட பையனோட ஜாதகம். ஆ சரிங்க, நான் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு நான் சொல்றேன். ஒரு நிமிஷம் இரு, அந்த வரன் யாராச்சும் கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னா அந்த அம்மா. அதனால நான் ஃபோன் பண்ணி அந்த அம்மாவுக்கு சொல்லிடுறேன். ஆ சரி, ஆ சரி சரி, ஆ சரி சரி, அப்படி சொல்லிடுவா. ஆ சரி, ஆ சரிங்க. அந்த அம்மா என்ன சொல்றான்னா, இன்னைக்கு 11 மணிக்கு அவங்க வந்து பாக்குறாளாம். ஏன்னா அவளோட பையன் அமெரிக்கால வேலை பார்த்துட்டு இருக்கானா. அந்த பையனோட வரத்தை தான் இப்போ உன்கிட்ட கொடுத்துருக்காங்களாம். அவன் வந்து அவனோட ஊருக்கு இவங்க போறாங்களாம். அதனால இன்னைக்கு 11 மணிக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கா. அதனால நீ என்ன சொல்ற? 11 மணிக்குள்ளாடி ரெடி ஆயிருவா இல்ல? இல்லைன்னா அவ இப்போ போயிட்டாலாம் ஒரு மாசத்துக்கு பிறகுதான் ஊருக்கே வருவா. அதனாலதான் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரலாமா என்று கேக்குறா. நீ என்னப்பா சொல்ற கண்ணன்வார்? இன்னைக்கு சரின்னு சொல்லிடு. எனக்கு வேற இன்னைக்கு ஒரு ஹோம் இருக்கு, என்னால வர முடியாது, நீ தான் பாத்துக்கணும்பா. சரிங்க, இருந்தாலும் ஒரு தடவை என் ஃபோன் கொடுங்களேன், என் மனைவி கிட்ட வந்து பேசி தரேன். சரி இந்தா, எவ்வளவு நேரம் வேணா பேசு, ஆனா கொஞ்சம் சரின்னு சொல்லுப்பா. ஏன்னா உன் தங்கச்சிக்கு சட்டப்பட்டுன்னு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல. இந்தா உன் மனைவி கிட்ட பேசிட்டு கொடு போன. இந்தாப்பா, இந்தா. நான் பேசிட்டேன், வர சொல்லிடலான்னு சொல்லிட்டாங்க. நீங்க சொல்லிடுறீங்களா கொஞ்சம் அவங்கள்ட்ட வர சொல்லலான்னு? இன்னைக்கு 11 மணிக்கு வரங்கன்னு சொல்லிருங்க. சரி சரி, நான் அவள்கிட்ட சொல்லிடுறேன். ஏப்பா டீ கேன்சல்பா, நான் வீட்டுக்கு கிளம்பணும். எனக்கு இன்னைக்கு ஒரு ஹோம் இருக்கு, நீ தான்ப்பா கண்ணன் பால் பாத்துக்கணும். என்னால வர முடியாது, என்னை எதிர்பார்க்காதப்பா, மன்னிச்சுக்கோ. சரி சரி பூசாரி, இதனால என்ன இருக்கு, பரவாயில்ல. சரி, நான் கிளம்புறேன்ப்பா, நன்றி, இன்னொரு நாள் பார்க்கலாம். சரிங்க பூசாரி ஐயா.